மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவின் மருமகன் கார்த்திகேயன் கோபாலசாமி அந்த கட்சியிலிருந்து விலகி அண்ணாமலை முன்னிலையில் பாஜகவில் இணைந்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நடைபெறவுள்ளது. திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சிகளுக்கு இடையே 4 முனை போட்டி நிலவுவதால் தமிழக அரசியல் களம் விறுவிறுப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த முறை அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட பாஜக இந்த முறை பாஜக தலைமையில் புதிய கூட்டணி அமைத்து நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்கிறது. இந்த தேர்தலில் எப்படியாவது தமிழகத்தில் தங்களது செல்வாக்கை நிரூபித்து காட்ட வேண்டும் என்பதால் திமுக, அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் பாஜகவில் இணைந்து வருகிறார்கள். இந்நிலையில் வைகோவின் மருமகன் முறை உறவான கார்த்திகேயன் கோபாலசாமி, மதிமுகவின் முன்னாள் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர் மற்றும் செய்தி தொடர்பாளர் புதுக்கோட்டை செல்வம் ஆகியோர் அண்ணாமலை முன்னணியில் பாஜகவில் இணைந்து வைகோவுக்கு அதிர்ச்சி கொடுத்துள்ளார்கள். மதிமுகவின் செயல்பாடு குறித்து கடும் அதிருப்தி தெரிவித்து சமீபத்தில் புதுக்கோட்டை செல்வம் கட்சியிலிருந்து விலகிய நிலையில் தற்போது பாஜகவில் இணைந்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.